ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல சுவையான குடமிளகாய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதாவது capsicum rice. இது செஞ்சால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Capsicum rice பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலை பருப்பு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சியை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பூண்டு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு பூண்டு, 2 வரமிளகாவை நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கேப்சிகம் நல்லா கொஞ்சம் நீட்டு நீட்டமாக வெட்டி அதில் போட்டுக்கலாங்க. குடை மிளகாய்ங்க, க்ரீன் கலர் குடை மிளகாவை ஒரு கப்பு போட்டுக்கலாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க.
இதை லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. குடமிளகாய் வெந்துருச்சுங்க. இப்போது நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற ரைஸ் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. குடமிளகாய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளோட குடமிளகாய் சாதம் capsicum rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரைஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். நன்றி.